உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். யார் ஒருத்தவங்க நீங்கள் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து எப்பவும் நல்லா இருக்கணும்னு வச்சுங்க. சில நடைமுறைகள்லாம் பின்பற்றுங்க. அதாவது உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சில பழங்கள், பறவைகள்லாம் சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய நல்ல முக்கியமான சில பழங்கள்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம், சாத்துக்குடி, காளான், வெள்ளரிக்காய், இளநீர், தேங்காய், எலுமிச்சம்பழம். இதில் சார்ந்த உணவுகள் எப்போ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் தினசரி ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து ஒரு நடைமுறையான அனுபவம் தான், உண்மை தான் இது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மரம், அதாவது யோகத்தை கொடுக்கக்கூடிய மரம்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரமும் வேல மரமும். அதனால் இந்த வில்வ மரம் வேல மரத்துக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது தண்ணி ஊற்றுறது, அந்த மரத்தடியில் கூட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வருது. அந்த மரத்துக்கு எப்பயும் தீங்கு செய்யக்கூடாது, வெட்டுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஏன்னா யோகம் தரும் மரங்கள்லாம் வந்து நம்ம வந்து அதை தீங்கு செய்யக்கூடாது, சரிங்களா? அதை வந்து அதை போஷிக்கணும். அதாவது வந்து அந்த தண்ணி ஊற்றுறது, அதை வந்து நல்லா பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பறவைகள், பட்சின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது வந்து மரங்கொத்தியும் பருந்து, அதாவது மரங்கொத்தி பருந்து, இதை ரெண்டு பறவை தான் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய பட்சிகள். அதனால் இந்த உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சராக இல்லை உங்களுடைய விசிட்டிங் கார்டு உங்கள் ஆஃபீஸில் எங்கே வேணாலும் ஒட்டி, வீட்டில் கூட ஒட்டி வச்சுன்னு பார்த்துன்னு வாங்க இந்த பருந்து மரங்கொத்தியை, சரிங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜியை கொடுக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து பலம் கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நட்சத்திரம் தான் அடிப்படையேங்க. கிரகங்களோட நட்சத்திரத்தில் தான் பலம் கொடுக்கும். ஏன்னா நட்சத்திரத்துக்கு கீழே தான் கிரகங்களே சுழண்டு கொண்டு நமக்கு அதனுடைய எனர்ஜியை நமக்கு கொடுக்குது. கிரகங்கள் வந்து நட்சத்திரனுடைய எனர்ஜி தான் வாங்கி நமக்கு கொடுக்கும். அதனால தான் நம்முடைய எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் எந்த லக்னம் எந்த ராசின்னு கேட்குறாங்க. ராசின்னு கேட்பாங்க, எந்த ஏதோ முதல்ல நட்சத்திரம் தான் கேட்பாங்க. எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கேட்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் நம்ம எந்த பிறக்கிறோமோ அதுக்கு நேரம் எந்த கிரகம் இருக்குதோ அதுதான் நமக்கு வந்து வலு கொடுக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி தான் நம்ம உடம்புல வேலை செய்யும். அதனால் நான் இப்போ சொன்ன நட்சத்திரத்துக்குரிய உணவுகளை, அதனுடைய பட்சி, அதனுடைய மரம், இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். பொருளாதாரத்தை மிக சிறப்பாக அமைச்சு விடும், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.